Which habits can ruin us? லைஃப்பில் சக்ஸஸாக இருக்கிறதுக்கு நிறைய ஹேபிட்ஸை நிறைய குருக்கள் சொல்லி தராங்க. ஆனால் சில ஹேபிட்ஸ் கண்டிப்பாக நம்மளை ரூயின் பண்ணும். குறிப்பாக இந்த நாலு ஹேபிட்ஸ் இருந்ததுனாக்கா நம்ம வாழ்க்கை நாசமாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்கிறார். அது என்னன்னு பார்ப்போமா?
அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே.
இப்போ திருக்குறளை பார்ப்போம். நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். அதாவது திருவள்ளுவர் என்ன சொல்றார் அப்படின்னா, காலம் தாழ்த்துறது, மறக்கிறது, சோம்பேறித்தனம், தூக்கம், இந்த நாலு விஷயத்துல ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்தால் கூட அது நம்ம லைஃப்பை டெஸ்ட்ராய் பண்ணிடும். சுதானந்த பாரதி இதுக்கு இங்கிலீஷில் ஒரு அழகான டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்கிறார். To lag, forget, idle and doze, these four are pleasure boats of loss. அதாவது தோத்து போகிறவங்க ஓடி போய் ஏறுற கப்பல், இந்த கப்பல் கண்டிப்பாக கவுந்துரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். மாடர்ன் இங்கிலீஷில் சொல்லணும்னா procrastination, forgetfulness, laziness and sleepiness. இந்த நாலு விஷயங்கள் இருந்தால் அது கண்டிப்பாக நம்மளை டெஸ்ட்ராய் பண்ணும். இதில் நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா இந்த நாலு விஷயங்களும் ஒருத்தருக்கு வந்து அவங்களுடைய பழக்க வழக்கங்கள்னால மட்டும் வர்றது கிடையாது. மாடர்ன் சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, இன்னைக்கு டிப்ரெஷனில் இருக்கிறவங்க இல்லை சம் ஃபிசிக்கல் எயில்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த ப்ராப்ளம் வருது. இல்லை உங்களுக்குள்ளே இந்த நாலு ஹேபிட்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் உங்களை சுய பரிசோதனை செஞ்சுக்கணும். அது வந்து ஒரு மனநல பாதிப்பாக இருக்கலாம் அல்லது உடல்நல பாதிப்பாக இருக்கலாம். இதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு நிறைய சொல்யூஷன்ஸ் இருக்குது மாடர்ன் சயின்ஸில். நீங்கள் அதெல்லாம் ஃபாலோ பண்ணலாம். ஆனால் ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க, நல்ல ஹேபிட்ஸ் எப்படி நம்மளை உயர்த்துதோ அதே மாதிரி பேட் ஹேபிட்ஸ் நம்மளை வாழ்க்கையில் பின்னோக்கி தள்ளுது. ஸோ அதனால் இந்த பேட் ஹேபிட்ஸ் எல்லாம் நம்ம ஓவர் கம் பண்ணணும், லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு ப்ராப்ளம்க்கு திருவள்ளுவர்கிட்ட இருந்து என்ன இன்சைட் கிடைக்குதுன்னு பார்ப்போமா?
அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே.